ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து அக்கா மகன், அக்கா அத்தான் அவங்க மகனுக்கு வந்து மேரேஜ், அதுக்காக தான் கிளம்பிட்டு இருக்கேன். நான் தான் மேக்கப்பு, நாங்கள் அதை போய் பண்ணி விட்டு வந்தோம். வந்துட்டு அவங்க கோயிலில் வச்சு தாலி கட்டுறாங்க, அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் வந்து வீட்டுக்கு அப்படியே வந்துட்டு கிளம்பிட்டு இருந்தேன். ஸ்ட்ரைட்னிங் பண்ணாமல் இருந்துச்சு முடிய, சரி லைட்டாக பண்ணிவிட்டு கிளம்புவோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருந்தேன். அதுதான் ஒரு விளாக் மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்கள். 1 மந்த் முன்னாடி எடுத்தது இப்போ தான் எடிட் பண்ணி போடவே எனக்கு டைம் கிடச்சிச்சு. இதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாலாம் ஒன்று கூட இருக்காது, சும்மா இருந்தால் பாருங்கள், போர் அடித்தா பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
அதுக்கு இந்த குஜாலா கிளம்புறது வேறு எதுக்கும் இல்லை. ட்ரெஸ் எல்லாம் பின்னாடி இருக்குது. அது வந்து எங்கள் வீட்டு அலமாரி, அது அப்படித்தான் இருக்கும், கண்டுக்காதீங்க. நாங்கள் அந்த கருப்பு சீப்பை வச்சு தான் சீவுவோம். நான் சீவ மாட்டேன், அவங்க சீவுவாங்க. அவங்க சீவுவாங்க. அவங்க தான் எல்லாமேனா யாருக்கு இல்லை, அவங்களுக்கு அவங்க தான். நம்மளாம் முடிஞ்சு போச்சு. பூ மேக்கப் போயிட்டு போவோம்.
ஷார்ட்டு வேறு கட்ட கட்ட முடியாது தூக்கி நினச்சி அதான் ஃபேஸ் கடிக்கிற டோனர் வச்சு லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி அப்படியே சீவிட்டேன். இந்த சாரியோட ரேட் வந்து 1300 ரூபா. கிளாத் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ளீட்ஸ் எல்லாம் ஈஸியாக அழகாக வரும். நல்லா குவாலிட்டியான சாரி அது. ப்ளவுஸ் வந்து ஆரி ப்ளவுஸு. ஒரு 7 வருஷம் முன்னாடி நான் படிக்கும்போது பண்ண ப்ளவுஸு. இந்த ஒரு ப்ளவுஸை கிட்டத்தட்ட 10 சாரிக்கு மேலே வந்து நான் மேட்ச் பண்ணி கட்டிட்டேன். இந்த சாரீ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணலை, அதனால் இது சும்மா மேட்ச் பண்ணி போட்டுப்போன்ட்டு சொல்லி போட்டிருக்கேன். நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
தோடு போடுற மாதிரி இருக்கும். மனுஷங்க போட்டு இல்லாமல் இருக்கும்.
வெயிலில் போகிறதுக்கு சன்ஸ்க்ரீன் தான் வேணும்.
சாப்பிடணுமா? சாப்பிட பாசமாக வந்து வீடு தேடி ராசு ராசுன்னு வச்சுட்டு போச்சு. இதில் நெட்டுக்கு ஃபுல்லாக பூச்செடியாக தானே. வேறு வீட்டில் போய் தட்டிட்டு ராசு ராசுன்னு கூப்பிட்டுருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? உங்கள் ஊருக்குள்ளேயும் குறுக்கா போய் காசு வாங்குறாங்கடி. ஆனால் வரைய மாட்டாங்க, அவங்க போய் காசு வாங்குறாங்க.
எடுங்க எடுங்க எல்லாத்தையும் நான்
கூட திறந்து வந்துருப்பேனே. இப்போ வந்து பவுட்ரு அடிக்கிறாங்க. பான்ஸ் பவுட்ரு தான் இவங்களுக்கு பிடிக்கும். அதே நல்லா இருக்குமா? எனக்கு பவுட்ரு அடிக்கிற பிடிக்காது, அது அலர்ஜி மாதிரி வந்துடும். ஒவ்வொருத்தருக்கும் பவுட்ரு அடிக்க பிடிக்கும். அதுக்கு நம்பர் 1 இது. கழுத்து முழுத்து நல்ல பிள்ளைதே, என்ன உன் நேரத்தில் பைத்தியம். எனக்கே பிடிக்காது, அடித்து கொல்லாமன்னு வரும். நல்ல பிள்ளைதே. கல்யாணம் பண்ணிக்கிறவ பண்ணி
வாடகை நானாக கட்டுவேன்.
அம்மா என்னன்னு தெரியல. அதனால தான் கோவத்துல
அவன் என்ன ஒன்று
அதனால
இருக்கா உங்க கட்டுவான் இருக்கா போப்பில். ஐயோ தம்பி எனக்கு தெரியாது தம்பி, இவங்கள்ட்ட கேட்டோம்னு நான் அவங்கள்ட்ட கேட்டால் நான் ஐயோ ஆமாம் அப்புறம் சும்மா கட்ட முடியும்.
சொல்லுச்சா? கொஞ்சம் அடிக்கீங்களா? அதே ஒரு மணி நேரம் அடிக்கீங்களா?
காமிக்க சொன்னால் காமிச்சு பள்ளி. இப்போ வந்து சென்ட் அடிக்க போகிறாங்க. சென்டெல்லாம் இங்கே இருக்குடி லூஸு. பின்னாடி போயில பாரு. இந்த எழுத்து பேசுகிற மூஞ்சி தூக்குற ஆளை வச்சுருந்தா அவ்வளோதான்.
புரியல.
பின்னாடி எழுத ஒன்றும் பெரிய
புரியல.
சரி பண்ணு பண்ணு.
என்ன சொல்றீங்க?
ஒன்றும் இல்லடி பண்ணடி. காசு ஆன் பண்ணி வச்சுருக்க.
நீங்க எதுக்கு இப்ப திடீர்னு அப்பெல்லாம் திட்டுனீங்கன்னு அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
எப்போ எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் ஒழுங்கா பார்த்தி நான் நினைக்கிறேன்.
ஏன்னா
இதுவா ரெடிமேடு துணியா? போகிறதுக்கு முன்னாடி
ஏன் நல்லா இல்லையோ?
கிட்டாங்க எனக்கு தேவை. நான் அப்படி பேசுவாங்க.
ரொம்ப பெருசா?
பரவாயில்ல வை, அப்போதே மூஞ்சி லட்சணமாக இருக்குது. ம் நல்லா இருக்கு. பொண்ணு நகை போட்டு கல்யாணம் பண்ணி போயிட்டு போயிடும். அதையும் பார்த்துக்குங்க. அது பேர் இல்லை, அது தொப்பை 9 அது ஒன்றும் பிரச்சனை இல்லை இருக்குது. யார் வேணால் வாங்கிக்கோங்க. யாருங்க வெள்ளி இதை ஒரு மாதம் கழிச்சு கொடுத்துக்காரு
அங்கே காரில் போய் மேக்கப் பண்ணோம்ல எல்லாரும்.
கொடுத்துட்டீங்களே, இப்படி யாராச்சும் பண்ணி கொடுப்பாளா அப்படின்னு மாட்டேன் தானே. குங்குமம் வைக்கிறாங்க. அப்போ மழை வரப்போகுதுடா அன்னைக்கு. போய் இவ குங்குமம் வைக்கிறா, அதுக்காண்டி மழை வரும். கருப்பாக இருக்குது வெளியே.
அந்த கம்மல் போடவா? இதுக்குள்ள இந்த ஆரம்புள்ள கம்மல் வந்து இதுதான். ஆனால் ஓவர் வெயிட்டாக இருக்குது, காது பயங்கரமாக வலிக்குது. அந்த உளுந்துரும் மாத்திட்டேன். ஆனால் இந்த கம்மல் செட்டாக தான் ஆகுது, நல்லா தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு.
எடுத்துக்கிட்டே இருக்கேன்.
இப்போ யாருக்கும் பூ பத்தலன்னு கேட்டாங்க, போயிட்டோம்.
ம் ம் இன்னைக்கு பூ ரேட்டு கூட.
போலான்னு அந்த பெட்டு வந்தோம்.
ஆட்டக்கறி.
சந்தனம். குங்குமம் வேற குங்குமம்.
கொடு, நான் வச்சுக்கிறேன். தர. இந்தா.
இந்த மண்டபத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் போகிறேன். ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து அட்டன் பண்ணுறேன் ஃபங்க்ஷன் வந்து. வெளியே வீட்டுக்குள்ளே கூட கேமரா ஃபோனில் சூப்பராக இருந்துச்சு. வெளியே வந்தது இப்படி இருக்குது, நல்லாவே இல்லை. ஆனால் நேரில் நல்லா இருந்துச்சு. கேமரா வந்து குவாலிட்டி சரியில்லை, அதில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
Now it's like practically I want to take like